எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தென்னை மரங்களுக்கு வைக்கக்கூடிய உரங்கள் என்னென்ன, அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போறோம். நிறைய தென்னை விவசாயிகள் வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறும்பை கொட்டுது, இப்போ பாலை வந்து ஒழுங்காக பிடிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி வந்து நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன், அதுக்கு வந்து என்ன மாதிரி வந்து உரங்கள் கொடுக்கணும், எப்படி உரங்கள் கொடுக்கணும், எவ்வளோ தூரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தென்னை மரத்துக்கு வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய உரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாலை தள்ளின மரங்களுக்கு தான் சொல்கிறோம். நம்ம வந்து வளர்ச்சிக்கு உண்டான மரங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் போவோம். மேக்சிமம் வந்து பாலை தள்ளி எனக்கு வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு, இல்லை இப்போதான் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு, இதுகளில் வந்து இந்த குறும்பு கொட்டுற பிரச்சனை வருது. காய்ச்சிக்கிட்டு இருக்கு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 2 வருஷமா காய்ச்சிக்கிட்டு இருக்கு, இதில் வந்து எங்களுக்கு குறும்பு கொட்டுற பிரச்சனை வருது, ஒல்லிக்காய் பிரச்சனை வருது, மரங்கள் வந்து சிறுத்து போகிற பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரிலாம் வருது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்னை மரத்துக்கு வந்து அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர், உழவு, உரம். இதுதான் வந்து தென்னைக்கு வந்து முக்கியமானது. நீர் வந்து கம்பல்சரி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வெயில் டைம்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி வந்து தண்ணி விட்டுட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்து உழவு வந்து நீங்கள் எப்படிலாம் தென்னை மரத்தில் அடிக்கடி உழவு பண்ணணுங்கிறது இல்லை, ஆனால் வந்து வருஷத்துக்கு ஒரு 3 டைம் 4 டைம் உழவு பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த தென்னை மரத்தோட பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து உரம். இது ரொம்ப முக்கியமானது. நிறையா பேருக்கு வந்து தென்னைக்கு வந்து என்ன உரங்கள் தேவை அப்படின்னே தெரியாது. ஒரு குத்து மதிப்பாக வந்து ஏதாவது ஒரு இடங்கள்ல சொல்றது, யாராவது சொல்றது, இல்லை வந்து சேனல்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான டானிக்கல் சொல்லி அது இதுன்னு கொண்டாந்து நிறையா வந்து தென்னை விவசாயிகள் வந்து அந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு உண்டான பலன் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நிறைய விவசாயிகள் கிடைக்கிறதே இல்லை. இந்த ஒரு டைம் 2 டைம் இந்த மாதிரி ஏமாறுறதுல கடைசியில் வந்து இந்த தென்னையே வந்து ஏன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தென்னை வந்து மினிமம் வந்து ஒட்டுக்கண்ணா இருந்தால் கூட 2.5லேருந்து 3 வருஷம் ஆயிடுது. மினிமம் வந்து அந்த நாட்டுரங்களை வந்து 5 வருஷம் 7 வருஷம் அந்த மாதிரி ஆயிடுது காய்க்கிறதுக்கு. அது வரை வெயிட் பண்ணி தான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காய்க்கிறதும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது இதுக்கு வந்து நிறையா சொல்யூஷன் சொல்கிறாங்கன்னு சொல்லி அதுகளையும் வாங்கி பயன்படுத்தி அவங்களுக்கு பலன் இல்லைங்கும்போது சுத்தமாக வந்து நிறைய பேர் வந்து இந்த தென்னை இதை வந்து ஒழுங்காக பராமரிக்காமலே விட்டுறாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும், கம்மியான விலையில அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்தாவே உங்களுக்கு வந்து நல்லா பலன் கிடைக்கும். இது வந்து எங்கள் வயல்களில் நாங்கள் வந்து ஏற்கனவே டெஸ்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட்டும் பார்த்துருந்தோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், காய்க்கிற மரங்களுக்கு மட்டும்தான் இந்த பராமரிப்பு. நீங்கள் வச்ச கன்றுங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுக்கு காய்க்கிற மரங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்துல இருந்து மினிமம் வந்து ஒரு 3 அடியிலேருந்து 4 அடி தள்ளி தான் வந்து அந்த மரத்துக்கு வந்து உரங்கள் வைக்கணும். மரத்தோட தூரில் கொண்டே உரங்களை கொண்டே கொட்டக்கூடாது. அதே மாதிரி வந்து தண்ணி விடுறதுமே பார்த்தீங்கன்னா மரத்துல இருந்து ஒரு 1.5 அடி 2 அடி தள்ளி பாத்தி அமைச்சு அதுக்கப்புறம் தண்ணி விடுங்க. மரத்தோட வேர்லேயே போயிட்டு தண்ணி கட்டாதீங்க, தள்ளி தண்ணி பாய்ச்சுங்க. அதுதான் வந்து தென்னை மரங்கள் வந்து வேகமாக எடுத்துக்கிறோம். நீங்கள் வேருக்குள்ளேயே போய் தண்ணி பாய்ச்சறது வந்து அவ்வளோவா வந்து மரங்களுக்கு எடுக்காது. அதே மாதிரி வந்து மரங்கள் வந்து வீக் ஆகிட்டே போகும். அந்த இடத்துல இருக்கிறதுனால பறந்தோடி வேர்கள் ஓடிச்சுன்னா மட்டும்தான் மரத்துக்கு வந்து ஒரு கிரிப்பு கிடைக்கும், மரங்கள் வந்து நல்லா வேர் பிடிச்சி நிற்கிறதுக்கு. அதனால வந்து மரத்துல இருந்து ஒரு 1.5 அடி 2 அடி தள்ளி தான் வந்து பாத்தி அமைச்சு தண்ணி விடணும். நம்ம உரங்கள் வைக்கிறது வந்து மினிமம் வந்து 4ல இருந்து 5 அடி தள்ளி கூட வைக்கலாம். மினிமம் வந்து மரங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து அந்த உரங்கள் வைக்கிறதோட அளவுகளை வந்து தள்ளி வச்சுக்கலாம். மினிமம் வந்து 4ல இருந்து 5 அடி இந்த கேப்ல உரங்கள் வைங்க. அது என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உரங்கள் வைக்கிறத எப்படி அடிப்படையாக வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் கிழக்கு மேற்குல உரங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கிழக்க வந்து ஒரு உரமோ மேற்க ஒரு உரமோ வைங்க. இந்த மாதிரி வந்து இந்த உரங்கள் வைங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். முதல்ல வந்து கிழக்கு சைடில் வந்து மரத்துல இருந்து ஒரு 5 அடி தள்ளி 1 அடி அகலம், ஒரு 3 அடி நீளம், 2 அடி ஆழம், இந்த அளவில் வந்து குழி வெட்டிருங்க. அதை வந்து வட்டமாக வளைஞ்சாப்புல வெட்டினாலும் சரி, இல்லை வந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டினாலும் சரி, அந்த மாதிரி வெட்டிட்டு அதுக்குள்ளே வந்து உரங்களை போட்டு மூடுங்க. அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னை நார் கழிவு, இது வந்து ஒரு மரத்துக்கு வந்து 5 கிலோ. அது கூட வந்து உப்பு, நம்ம நார்மலாக பயன்படுத்துகிற கல்லுப்பு ஒரு மரத்துக்கு 2 கிலோ, அது கூட வந்து ஜிப்சம் ஒரு மரத்துக்கு வந்து 5 கிலோ. இது மூணையும் வந்து பரவலாக அந்த குழிக்குள்ளே போட்டு அந்த குழியை மூடிடுங்க. இந்த மாதிரி வந்து இந்த உரங்கள் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குறும்பை கொட்டுற பிரச்சனை வராது, ஒல்லிக்காய் பிரச்சனை வராது. அதே மாதிரி இந்த செம்பான் சிலந்தி வரி வரியாக இருக்குங்களா காயில், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. இதோட ரிசல்ட் வந்து ஆரம்பத்தில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வைக்கிறேன் அப்படின்னா இதோட பலன்கள் வந்து மெது மெதுவாக தான் தெரியும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வச்சுட்டு திரும்ப ஒரு 3 மாதம் கழிச்சு திரும்ப அடுத்தடுத்து இந்த 3 மாதம் கேப்பில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து விடாமல் இந்த பிரச்சனைகள் இல்லாமல் உங்களுக்கு வந்து காய் வந்து அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்தது வந்து கிழக்கு சைடில் வந்து இந்த மாதிரி வந்து உரங்கள் வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மேற்கு சைடில் வந்து இதே அளவில் இதே தூரத்தில் இந்த அளவில் குழி வெட்டிட்டு அதில் என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரியா வந்து ஒரு மரத்துக்கு வந்து 150 கிராம், அது கூட வந்து பாஸ்பரஸ் வந்து ஒரு மரத்துக்கு வந்து 250 கிராம், அது கூட பொட்டாஸ் வந்து ஒரு மரத்துக்கு வந்து 150 கிராம், மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு மரத்துக்கு வந்து 50லேருந்து 100 கிராம். அடுத்தது வந்து சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைட், இது வந்து ஒரு மரத்துக்கு வந்து 50 கிராம். அது கூட வந்து போரான் வந்து கம்பல்சரி சேர்த்து கொடுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து பாலை தள்ளுறதுக்கு, குறும்பை கொட்டாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து நல்லாயிருக்கும். போரான் வந்து ஒரு மரத்துக்கு வந்து 50 கிராம். அது கூட வந்து தொழு உரங்கள் தான், அது வந்து ஒரு மரத்துக்கு வந்து 10 கிலோ.
இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சு போடுறதுனால போடலாம், இல்லை தனித்தனியாக வந்து ஒரு அளவாக வச்சுட்டு இந்த உரங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கடைசியாக வந்து அந்த தொழு உரத்தை வந்து மேலே போட்டு அப்படியே மூடிடலாம். இந்த மாதிரி போடுறதுனால இந்த சத்துக்கள் எல்லாமே வந்து பயிருக்கு கிடச்சிரும். இதுகள்லாம் எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பச்சையம் ஏறுறதுக்கு, வேர் வளர்ச்சிக்கு, ப்ளஸ் வந்து பொட்டாஸ்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து இந்த குறும்பை கொட்டுறதோட பிரச்சனைகள் நிற்கும். அதே மாதிரி நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையினாலையும் இந்த குறும்பை கொட்டுற பிரச்சனை வரும். அதுக்கும் வந்து இந்த மைக்ரோ நியூட்ரியன் நல்லாயிருக்கும். சிஓசி எது கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து தென்னையில் வந்து இந்த நோய்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த மரங்களில் வந்து சீல் வர்றது, மரங்களில் கருப்பு கருப்பாக வந்து அப்படியே ஒரு நோய் மாதிரி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. சிஓசி கொடுத்தோம்னா போரான் வந்து உங்களுக்கு குறும்பு கொட்டுற பிரச்சனை வராது, பாலைகள் அதிகமாக எடுக்கும். அடுத்தது வந்து தொழு உரம், இது வந்து சேர்த்து கொடுக்கறதுனால மரத்துக்கு வந்து சின்ன சின்ன நியூட்ரியன்ட் வந்து அது மெது மெதுவாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து கிழக்கு மேற்குல வந்து முதல் 3 மாதத்துக்கு முன்னாடி கொடுக்குறீங்கன்னா, அடுத்த 3 மாதத்துக்கு அப்புறம் தெற்கு வடக்குல இந்த இதில் வந்து இதே உரங்கள் வந்து இதே அளவில் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு வருஷம் மட்டும் அப்படியே கண்டினியூஸாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்த அந்த 3 மாசத்துலேருந்து அடுத்த 3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். முக்கியமாக வந்து இதை போட்டோன்னே வந்து நான் எனக்கு வந்து உடனே தெரியல, உடனே வந்து கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. இதை போட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து இதோட கண்ட்ரோல் வந்து நல்லா இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் இந்த எருக்களை எல்லாமே போட்டுட்டு அந்த இடங்கள்ல மட்டும் நல்லா தண்ணி சுற்றி வந்து தண்ணி விடுங்க. மரத்துல இருந்து 1.5லேருந்து 2 அடி தள்ளி பாத்தி அமைச்சு அதில் வந்து இந்த குழியை வெட்டி இந்த உரங்களை போட்டு 2 சைட்லையும் அதுக்கப்புறம் தண்ணி விடுங்க. அந்த தண்ணி விடுறதுல அந்த தென்னநார் கழிவு இதெல்லாம் போடுறது, நீங்கள் தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதத்தை வந்து போய் இழுத்து வச்சுக்கிறோம். ரொம்ப நாள் வரைக்கும் வந்து அந்த தென்னைகளுக்கு வந்து தண்ணி கிடச்சிக்கிட்டே இருக்கும். வெயில் டைங்களில் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சுறீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு தண்ணி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் வந்து ஒரு 15 நாள் கேப்பில் வந்து தண்ணி விட்டாவே போதும். மாசத்துல 2 டைம் தண்ணி விட்டாவே போதும். அந்த அளவுக்கு வந்து நல்லா ஈரத்தை இழுத்து வச்சுக்கிறோம். இந்த சைடில் நம்ம எரு போடும்போதும் பார்த்தீங்கன்னா எருவும் வந்து ஈரத்தை இழுத்து வச்சுக்கிறோம். தென்னைகளுக்கு வந்து தண்ணி தேவைப்படும் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த தண்ணியை வந்து இழுத்துக்கிறோம். அதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இந்த இதுகள் வந்து சேர்த்து கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே தென்னையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.